அனைவருக்கும் முதலில் என்னுடைய மகிழ்ச்சியான வணக்கத்தை தெரிவித்து, திருக்குறள் அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர் இயல்பு என்கின்ற ஐயன் வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய விளக்க உரை என்பது துணிவு, இரக்க சிந்தை, அறிவாற்றல், உயர்ந்த குறிக்கோளை எட்டும் முயற்சி ஆகிய நான்கு பண்புகளும் அரசுக்குரிய தகுதிகளாகும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நூற்றாண்டு விழாவில் நம்மையெல்லாம், ஏன் என்னையும் சேர்த்தே சொல்கிறேன், நம்மையெல்லாம் வாழ்த்த வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய பேராசிரியர் ஐயா அவர்களுக்கும், மேடையிலே அமர்ந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் சிவகுமார் அவர்களுக்கும், அன்பிற்கினிய அண்ணன் மஸ்தான் அவர்களுக்கும், மேடையிலே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், அதே போன்று வருகை தந்திருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய அண்ணன் மாசிலாமணி அண்ணன் உள்ளிட்ட செஞ்சி சிவா போன்ற மேடையில் அமர்ந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களுக்கும், உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும், முன்னாள் மாணவர்களுக்கும், பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும், வருகை தந்திருக்கின்ற எனது மாணவ செல்வங்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஓராண்டு ஈராண்டு அல்ல, நூறாண்டை ஒரு பள்ளிக்கூடம் இன்றைக்கு கொண்டாடுகிறது என்று சொல்லும் பொழுது உள்ளபடியே அவ்வளோ ஒரு மனதிற்கு ஒரு பெருமையான ஒரு நெகிழ்ச்சியான நிகழ்வாக இந்த நிகழ்வை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதற்கான தேதியை என்னுடன் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பேராசிரியர்களும் அவர்கள் பெற்ற பொழுது, இன்றைய தினம் என்பது எப்படிப்பட்ட தினம், இந்த தினத்தில் நாம் கலந்து கொள்ள முடியுமா என்கின்ற ஒரு சந்தேகம் இருந்தது என்று சொன்னாலும், வராமல் இருப்பதற்கு பல்வேறு காரணங்கள் யார் யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் வந்தே தீர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரே காரணம் முன்னாள் மாணவர்களுடைய அந்த நல்ல உள்ளம், அதற்காக நாம் வந்தே ஆக வேண்டும். இல்லை என்று சொல்லாமல் எல்லோருக்கு நாம் செல்லலாம் வா என்று என்னை இங்கே அழைத்து வந்தவர் நம்முடைய பேராசிரியர் அவர்கள். அவருக்கு இந்த நேரத்தில் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவர் சொல்லலைன்னா இப்படிப்பட்ட ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை நானும் தவற விட்டிருப்பேன் என்பதற்காக. நூறாண்டு கடந்து பல்வேறு மாணவர்களை உருவாக்கிறது என்று சொல்லும் பொழுது, குறிப்பாக இந்த பகுதியை சார்ந்த பிள்ளைங்கள்லாம் படிக்கணும்னு ஆசைப்பட்டு நூறாண்டு இந்த இல்லோடு நடத்தி கொண்டிருக்குது என்று சொன்னால், ஒரு காலத்தில் ஈரோடு நினைத்தது இந்த இல்லோடு செய்து கொண்டிருக்கின்றது என்கின்ற அந்த பெருமையோடு தான் இன்றைக்கு நாங்கள்லாம் வந்திருக்கின்றோம். ஆக இன்றைக்கு நமக்கான ஒரு மிகப்பெரிய பெருமை, இதே மயிலம் தொகுதி, இதே மயிலம் தொகுதியிலே ஒரு பக்கம் தமிழ் கடவுள் என்று சொல்லக்கூடிய முருகனுக்கான ஒரு விழா எடுக்கப்படுகிறது என்று சொல்லுகின்ற அதே வேளையில், தமிழை கடவுளாக பார்க்கக்கூடிய சொல்லித்தரக்கூடிய இடத்தில் நாம் இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்கின்ற அந்த உணர்வோடு நின்று கொண்டிருக்கின்றேன். இங்கே பேசிய முன்னாள் தலைமையாசிரியர் ஐயா நல்ல சிதம்பரம் அவர்கள் பேசும் பொழுது, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடக்க கல்வியாக இது ஆரம்பிக்கப்பட்டது, அதோடைய மைய புள்ளியை நாம் மறந்து விட்டோம் என்று சொன்னார். இதே மயிலம் தொகுதியிலே ஒரு பக்கம் வெற்றிவேல் வீரவேல் என்று சொல்லும் பொழுது, இது ஆரம்பிப்பதற்கு காரணமாக இந்த தங்கவேலை பற்றியும் இன்றைக்கு அவர் உரையாற்றி சென்றிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, பத்தொன்பதில் தொடக்கப்பள்ளி, அறுபத்தைந்தில் அது உயர்நிலை பள்ளியாக, ரெண்டாயிரத்தி பதினாலில் அது மேல்நிலை பள்ளியாக இன்றைக்கு பல மாணவர்களை இன்றைக்கு இந்த உலகத்திற்கே வழங்கிய ஒரு பள்ளிக்கூடமாக இந்த பள்ளிக்கூடத்தை நாங்கள் பார்க்கின்றோம். நல்ல சிதம்பரம் ஐயா மேலே வந்து இந்த வயதிலும் தள்ளாட வயதிலும் மெதுவாக வந்து நின்று பேசிய பொழுது அவரை நான் பார்த்தேன். அவர் கட்டியிருந்த அந்த வேட்டி, அவர் கட்டிய அந்த விதம், ஒரு ஏற்றம் இறக்கத்தோடு ஒரு கசங்கிய ஒரு அழுக்கேறிய அந்த வேட்டியை பார்த்த பொழுது, இந்த வேட்டி எத்தனை பேரை பட்டு வேட்டி கட்ட வைத்திருக்கும், இந்த வேட்டி இன்னைக்கு எத்தனை பேரை வெள்ளையும் சுள்ளையுமாக இன்னைக்கு சமுதாயத்திலே ஒரு மதிப்புமிக்க மக்களாக அது உருவாக்கி இருக்கும் என்று நினைக்கும் பொழுது, இது போன்ற நல்ல சிதம்பரம் ஐயா போன்றவர்கள் இன்னும் இந்த தமிழ்நாட்டில் பல பகுதியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏறத்தாழ முப்பத்தெட்டாயிரம் அரசு பள்ளிகள் இருக்குது என்று சொன்னாலும் இந்த ஆண்டு மட்டும் ஏறத்தாழ இரண்டாயிரத்தி இருநூறு பள்ளிக்கூடங்கள் நூற்றாண்டை கொண்டாடுகின்றது. அதில் இந்த இல்லோடும் ஒரு பள்ளியாக இருப்பது நமக்கான பெருமை. நம்மளுடைய தலைமை ஆசிரியர் சொன்னார், நூற்றுக்கு நூறு சதவீதம் பன்னிரெண்டாம் வகுப்பிலே நாங்கள் தேர்ச்சி விகிதத்தை கொடுத்திருக்கோம் என்று சொல்லும்போது அதை தொடர்ந்து நீங்கள் செய்ய வேண்டும். அது பன்னிரெண்டாம் வகுப்பில் மட்டுமல்ல, பத்தாம் வகுப்பில் நீங்கள் தர வேண்டும், பதினொன்றாம் வகுப்புக்கும் அந்த தேர்ச்சி விகிதத்தை நீங்கள் தர வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை நான் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். மேடையில் அமர்ந்த போது அவர் ஒரு கோரிக்கையை கொடுத்தார். கொடுக்கும்போது சொன்னார், இங்கே இருக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்களுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில் ஒரு நான்கு வகுப்பறைகள் தேவை, அதே போன்று ஒரு கழிவறை தேவை என்று சொல்லியிருக்கிறார். கவலைப்பட வேண்டாம், மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் முதல் வேலையாக இதை எடுத்து சொல்லி உடனடியாக இந்த வகுப்பறைகளை கட்டக்கூடிய அந்த பணியை நாங்கள் கண்டிப்பாக செய்வோம். எங்களுடைய சிஇஓ அறிவழகம் இங்கே வந்திருக்கின்றார், அவரிடம் இதை ஏற்கனவே எடுத்து சொல்லியிருக்கிறேன் என்கின்ற செய்தியும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். செவ்வாய் என்னைக்கு சொல்லிட்டு போட அது வெறும் வாயா இருக்குன்னு நினைக்காதீங்க, இது செஞ்ச வாயாக இருக்கும். ஏனென்றால் எங்களுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அப்படிதான் எங்களை வளர்த்து கொண்டிருக்கின்றார். ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் உங்களிடம் வைக்க வேண்டுகோள் ஒன்னே ஒண்ணுதான். நம்முடைய முன்னாள் மாணவர்கள் எல்லாம் படிச்சுட்டு இங்கே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலைமைக்கு போயிட்டாங்க. நினைச்சிருந்தா தான் உண்டு, தான் குடும்பம் உண்டு, நாம நல்லா இருந்தா போதும் என்று நினைத்திருந்திருக்கலாம். ஆனால் தங்களால் முடிந்த வரைக்கும் ஒரு ஐம்ப ஐம்பதாயிரம் ரூபாய் இன்னைக்கு காசோலையாக கொடுத்ததாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த பள்ளிக்கூடத்துக்கு தேவையான ஒரு போர்டாக இருந்தாலும் ஒரு ப்ரொஜெக்டராக இருந்தாலும் இதை தங்களால் முடிந்த வரைக்கும் அவங்க செய்கிறாங்க பார்த்தீங்களா. இது எதற்காக என்று சொன்னால், ஒரு நல்ல சமுதாயம் உருவாக வேண்டும் என்று சொன்னால் அது மாணவ செல்வம் நீங்கள் மனசு வச்சாதான் முடியும். ஆக நீங்களும் இதே போன்று அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் உயரும் பொழுது, உலகத்தில் நீங்கள் பல்வேறு இடங்களுக்கு நீங்கள் செல்லும் பொழுது, வாழ்க்கையில் நீங்கள் மேம்பட்டு நிற்கும் பொழுது, வசதி வாய்ப்போடு இருக்கும் பொழுது ஒன்றை மட்டும் மறந்து விடாதீர்கள். நமக்கான ஏணிப்படிகளாக இருக்கின்ற பள்ளிக்கூடத்தையும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களையும் என்றைக்குமே மறந்து விடாதீர்கள். அவர்கள் இல்லை என்று சொன்னால் மேடையில் இருக்கின்ற நாம் கூட கிடையாது.
ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு பல்வேறு கோரிக்கைகள் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் சிவகுமார் அவர்கள் பள்ளிக்கு தரத்தை நாம் உயர்த்தி தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கான அந்த ஆணையம் கண்டிப்பாக நடைபெறுகின்ற இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே அதை வழங்குவதற்கான அந்த ஈடுபாட்டிலும் என்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வேன் என்று சொல்லி வருகை தந்திருக்கிற நீங்கள் எத்தனையோ மாவட்டத்திற்கு சென்றிருக்கின்றேன், எத்தனையோ பள்ளிக்கூடங்கள் சென்றிருக்கின்ற என்று சொன்னாலும் இந்த இல்லோடு என்பது என்றைக்குமே என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பள்ளிக்கூடமாக இருக்கும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும், குறிப்பாக எங்களுடைய மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கின்ற அன்பு சகோதரர் சேகர் உள்ளிட்ட இயக்கத்தினுடைய பல்வேறு தோழர்களுக்கும், ஏன் இங்கே வருகை தந்திருக்கிற தேசிய கட்சியை சார்ந்தவங்களும் வந்திருக்கிறாங்க, மாநில கட்சியை சார்ந்தவர்களும் வந்திருக்கிறாங்க. எந்த சாதி பாகுபாடு எதுவும் இல்லாமல் அனைவரும் சமம் என்று சொல்லக்கூடியது எது என்று சொன்னால் அது பள்ளிக்கூடமாகத்தான் இருக்கும் என்பதை நிரூபிக்கின்ற ஒரு மேடையாகவும் இது அமர்ந்திருக்கிறது என்று சொல்லி மாணவ செல்வங்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும், அதே நேரத்தில் முன்னாள் மாணவர்கள் உங்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.